அந்த தடையை எப்படி எடுத்து போடலாம் சொல்லி, அது என்ன தடை? பாவம் தான் தடை. எந்த வகையில பாவம் நமக்குள்ள வருகிறது? இந்த பாவம் நமக்குள்ள வந்து நம்முடைய ஆசீர்வாதத்தை எப்படி கெடுக்கிறது? இதை நீங்க நல்லா கவனமா கேட்டு பார்க்கணும். எவையெல்லாம் பாவம்? பரிசுத்த வேதாகமத்துல எவையெல்லாம் பாவம்? உடனே நமக்கு 10 கட்டளை ஞாபகத்துக்கு வரும். அதை தவிர்த்து வேற பாவமே இல்லையா அப்படின்னா, பொருளாசை என்னும் விக்கிரக ஆராதனை ஒரு பாவம் இல்லையா? அப்படி எழுதிக்கிட்டே போனோம் நிறைய. நான் ஒரு 9 வகை பாவத்தை ஆவில உணர்த்தப்பட்டு எடுத்திருக்கேன். நம்ம பார்வைக்கு அது பாவமாவே தெரியாது ஒருவேளை. ஆனா 9 வகை பாவம், பாவம்னு வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. 9 வகை பாவம் அப்படின்னு. முதல்ல என்னது? சபைக்கு வராம இருப்பதே பாவம். ஆமா, முதல் பாவம். அது என்னது? நம்ம ஆசீர்வாதத்துக்கு தடை. வாரத்துல ஒரு நாள் தான் அவரை ஆராதிக்க. வாரத்துல 6 நாள் நமக்கானது. வாரத்துல 6 நாள் நம்முடைய நாள். நம்ம என்ன வேணாலும் செய்யுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிச்சிட்டாரு. ஆனா 6வது நாள் முடிஞ்சு 7வது நாள் என்னது? ஓய்வு நாள். அந்த ஓய்வு நாள் கர்த்தருக்குரியது. அது என்ன வேலை இருந்தாலும் என்ன செய்யக்கூடாது? செய்யவே கூடாது. ஆமா, வேதத்தில் சொல்லி ஊசியில நூலு கூட கொடுக்கக்கூடாதுன்னு எழுதியிருக்கு.